உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai மகாராஷ்டிரால கலந்துகிட்ட ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சியில வெளிப்படையாக பாஜகவை விமர்சிச்சிருக்கார். இது மட்டும் இல்லாம பிரதமர் மோடிக்கும் இந்திய ஜனாதிபதி முர்முவுக்கும் அரசியலமைப்பு சட்டம் குறித்து ஒரு பாடமே நடத்தியிருக்கிறார். தலைமை நீதிபதி கவாய் இப்படி பேசி முடிச்சு சில மணி நேரத்துக்குள்ளேயே பாஜக அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான அதிகாரிகள் அடிச்சு பிடிச்சு ஓடி வந்து அவரை பார்த்து மரியாதை நிமித்தமா பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எதுக்காக பாஜகவை இவ்வளவு வெளிப்படையாக விமர்சிச்சாங்க? அவர் விமர்சிச்சதுக்கு பிறகு எதுக்காக மிக முக்கியமான அதிகாரிகள் அவரை வந்து சந்திச்சாங்க? என்ன உரையாடப்பட்டுச்சு? ஏன் நேரடியாகவே பாஜகவுக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் இவ்வளவு பெரிய மோதல் போக்கு வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai பதவியேற்று ஒரு வாரத்துக்குள்ளேயே தொடர்ச்சியாக பல சம்பவங்களை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார். குறிப்பா சொல்ல போனா பாஜக அரசாங்கத்தை வெளிப்படையாக நேரடியாக விமர்சிக்கக்கூடிய நபராக தொடர்ச்சியாக செயல்படுகிறார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா பதவியேற்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்தியாவின் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனா கூட அரசாங்கத்தினுடைய எந்த பதவியும் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக பேசினாரு. அது இந்தியா முழுக்க ஒரு பேசுபொருளாக மாறுச்சு. அதை ஏன் அவர் பேசினாருன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த 4-5 ஆண்டுகளில் இந்தியாவில் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்தவங்களும் சரி, உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தவங்களும் சரி, ஹைகோர்ட் நீதிபதியாக இருந்தவங்களும் பல பேர் ரிட்டையர்ட் ஆயிட்டு டக்குன்னு உடனே மிகப்பெரிய பதவிகளுக்கு, அதாவது மோடி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதவியில் போய் உட்காந்துட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக தொடர்ச்சியாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ அப்போ வந்து ஒரு ஜட்ஜு ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு பதவி ஏற்கலாமா வேண்டாமாங்கிற பிரச்சனை வந்து ஏற்கனவே விவாதத்தில் இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில இவர் BR Gavai உச்சநீதிமன்றத்திற்கு தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் ரிட்டையர்ட் ஆன பிறகு எந்த காரணத்தை கொண்டும் அரசு பதவிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னது மோடி அரசாங்கத்திற்கு ஒரு அச்சுறுத்தலாகவே மாறுச்சு. அதாவது நான் அரசாங்கத்துக்கு ஆதரவாக அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்த்து நான் எதையும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொன்னாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் பதவி ஏற்று ஒரு வாரம் தான் ஆச்சு. இந்த ஒரு வாரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அவர் மகாராஷ்டிரா போறாரு. அவருடைய சொந்த மாநிலம் மகாராஷ்டிரா. குறிப்பாக சொல்ல போனால் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அம்பேத்கரனுடைய நினைவகத்துக்கு போறார். அம்பேத்கருடைய நினைவகத்துக்கு அவர் ஏன் போறார் அப்படின்னா, அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு புத்த மதத்தை தழுவியவர். அவர் வந்து இந்தியாவினுடைய இரண்டாவது தலித் ஜட்ஜ். குறிப்பாக சொல்ல போனால் இதுக்கு முன்னாடி பாலகிருஷ்ணன் இருந்தார், அதுக்கு பிறகு இவர் வந்திருக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிராக்டிசிங் புத்திஸ்ட், அதாவது இந்தியாவில் முதல் முதலாக புத்த மதத்தை பின்பற்றக்கூடிய முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி இவர் தான். ஸோ புத்த மதத்தை வந்து அம்பேத்கர் தழுவுனதுனால அவருடைய நினைவு இடத்துல போய் அம்பேத்கருக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்துறாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பதவியேற்ற உடனே உச்சநீதிமன்றத்தை வளாகத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலைக்கு போய் மரியாதை செலுத்தினாரு. அந்த வீடியோக்கெல்லாம் வெளியே வந்துச்சு. ஸோ அப்போ இந்த நிகழ்ச்சிக்கு அவர் போறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு. அந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரா மற்றும் கோவா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த பார் கவுன்சில் இருக்கு. இந்த பார் கவுன்சிலுடைய மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு. குறிப்பா பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த மாநிலத்திலிருந்து எந்த பார் கவுன்சிலில் வந்து ஆரம்பத்தில் பதியப்பட்டு எந்த மாநிலத்தில் இருந்த ஒரு அட்வொகேட் வந்து பிற்பாடு நீதிபதியாக மாறி உச்சநீதிமன்ற நீதிபதியாக மாறும்போது அவங்களுக்கு வந்து வழக்கமாக ஒரு ஃபெசிலிட்டேஷன் கொடுப்பாங்க. வழக்கமாக அவங்களுக்கு வந்து ஒரு ஃபெலிசிட்டேஷன் கொடுப்பாங்க. அதாவது ஒரு விழா வச்சு அவங்களுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக நம்ம கோர்ட்லேருந்து போனவர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய உச்சமான பதவிக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வரவேற்பு, அவருக்கு வந்து ஒரு மரியாதையெல்லாம் செலுத்துவாங்க. அதன் அடிப்படையில் நடந்த ஒரு ஃபெலிசிட்டேஷன் தான் வந்து இவர் போய் கலந்துக்கிறாரு. அந்த ஃபெலிசிட்டேஷனில் கலந்துக்கிறதுக்காக இவர் மகாராஷ்டிராவில் போய் இறங்குறாரு.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு சிஜேஐ உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஒரு மாநிலத்தில் போய் இறங்கும்போது, குறிப்பாக அவர் பிறந்து வளர்ந்த ஒரு மாநிலத்தில் போய் இறங்கும்போது வழக்கமாக என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மாநிலத்தினுடைய chief secretary plus DGP of police, எந்த ஒரு சிட்டியில் போய் இறங்கினார் அப்படின்னா கமிஷனர் ஆஃப் போலீஸ், இவங்க 3 பேருமே வந்து அவருக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக மரியாதை செலுத்தி அவர் எந்த நிகழ்ச்சிக்கு போறாரு அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அக்கம்பனி பண்ணி இதெல்லாம் செய்வாங்க. ஆனால் இவர் போய் நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறதுக்காக ஏர்போர்ட்ல இறங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா யாருமே இல்லை. இவரை இன்வைட் பண்ண பார் கவுன்சில் மெம்பர்ஸும் பார் கவுன்சில் சார்ந்த அதிகாரிகளும் தான் இருக்காங்களே தவிர அரசு பிரதிநிதிகள் யாருமே இல்லை அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப இன்னைக்கு மகாராஷ்டிராவை ஆண்டுகிட்டு இருக்கிறது பாஜக. வெளிப்படையாகவே பாஜகவினுடைய எந்த வலைக்குள்ளேயும் தான் சிக்க மாட்டேன் அப்படிங்கிறத வேற வேற லாங்குவேஜில் கடந்த ஒரு வாரத்துல 2 முறை பிஆர் கவி வந்து சொல்லியிருக்காரு. இவர் சொன்னதுக்கு பிறகு ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றம் வந்து இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருக்கும் கவர்னருக்கும் சில செக் வச்சிருந்தாங்க. அதாவது அவங்களுடைய மசோதாக்களை கையெழுத்து போடுறதுக்கு இத்தனை நாட்கள் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பே கொடுத்துருந்துச்சு. அந்த தீர்ப்புக்கு எதிராக போன வாரம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் வந்து 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அது வந்து அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுக்காகவே வந்து ஒரு 5 பேர் கொண்ட குழு வந்து இந்த நீதிபதி நியமிச்சிருக்காரு. அப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 10 நாளாவே உச்சநீதிமன்றத்துக்கும் ஜனாதிபதி மாளிகைக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கு உருவாகுது. இந்த மோதல் போக்கு முழு காரணம் பாஜக தான். இந்த சூழ்நிலையில பாஜக ஆளக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு வரக்கூடிய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிக்கு உரிய மரியாதையை கொடுக்காம தவிர்த்திருக்கிறாங்களாங்கிற கேள்வி நமக்கு வருது. அவர் ஒரு CJI, chief justice of India. Apart from the politics, அவர் ஒரு மாநிலத்துக்கு போகும்போது அந்த மாநிலத்தினுடைய ஏன் டிஜிபியும் சீஃப் செக்ரட்டரியும் போய் அவர் வரவேற்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு? யார் போவேணான்னு சொன்னா ஏன் இவங்க வரல? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன? நியாயப்படி பார்த்தா அந்த புரோட்டோகாலை அவங்க ஃபாலோ பண்ணியிருக்கணும். புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணாம ஊரையே ஏமாத்துறாங்க, ஒரு சிஜிஐ அசிங்கப்படுத்துறாங்க. இது மாதிரியான போக்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா இந்த பார் கவுன்சிலோட மீட்டிங்ல பேசும்போது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியே சொல்றாரு, பிஆர் கவாயே சொல்றாரு, ஏன் வந்து நீங்க புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணல, ஏன் வந்து நீங்க வந்து நான் வரும்போது ஏர்போர்ட்டுக்கு வரல அப்படின்னு கேட்டிருக்காரு. உண்மையிலேயே அதை பார்க்கும்போது பெரிய வருத்தமா இருக்கு. நீதித்துறையினுடைய தலைமகன் ஒரு மாநிலத்துக்கு வரும்போது அந்த மாநிலத்தினுடைய அதிகாரிகள் ஏன் போகல, யார் சொன்னா போகக்கூடாது, நியாயப்படி இது ஒரு விசாரணை நடத்தப்படணும். இது உண்மையிலேயே வந்து போர்ட்ஃபோலியோவை வந்து ரொம்ப மோசமாக மீறி இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது வெளிப்படையாகவே கவாய் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவில் 3 இருக்கு. ஒன்று வந்து லெஜிஸ்லேச்சர், இன்னொன்று ஜுடிஷியரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பியூரோக்ரஸி, அதாவது வந்து எக்ஸிக்யூட்டிவ் டிபார்ட்மெண்ட். இந்த 3க்குமே ஈக்குவலான பவர் இருக்கு அப்படிங்கிறாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய லெஜிஸ்லேச்சர், அது சட்டமன்றமாக இருக்கலாம், பார்லிமெண்ட்டாக இருக்கலாம், இவங்க சட்டத்தை உருவாக்குறாங்க. மக்களுடைய பிரதிநிதிகளாக வந்து உட்கார்ந்து சட்டத்தை உருவாக்கக்கூடிய எல்லா அதிகாரமும் இந்த குழுவுக்கு இருக்கு. சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியது எக்ஸிக்யூட்டிவ் இருக்கு. ரெண்டாவது, இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தக்கூடிய சிக்கல், சட்டத்தை உருவாக்குறதுல கூடிய சிக்கல், இதெல்லாமே வந்து நீதி, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையான கான்ஸ்டிடியூஷன் வந்து வேலிடேட் பண்ணுதா அப்படிங்கிறத செக் பண்ற உரிமை வந்து பிரத்யோகமாக உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு.
அப்ப இந்த மூணுமே ஈக்குவலா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மூணுமே ஈக்குவலா செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நேரடியாகவே உச்சநீதிமன்றத்தை தாக்குற மாதிரி ஏன் தொடர்ச்சி அந்த பாஜக அரசாங்கம் கடந்த 10-15 நாட்களாக தொடர்ச்சியாக செய்யறாங்க? இந்த பிரச்சனை அப்படிங்கிறது 10-15 நாள் மட்டும் கிடையாது. மோடி அரசாங்கம் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னைக்கு இந்தியாவினுடைய நீதித்துறை தனித்து செயல்படக்கூடாது. இன்னைக்கு வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதியாக இருக்கட்டும், இல்லை உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கட்டும், இவங்களை எல்லாத்தையும் நியமிக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கொலிஜியம்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைமை நீதிபதிகளை எல்லாம் கொண்ட ஒரு பாடி. அந்த பாடி தான் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணும் அடுத்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார், ஓ இது எந்த ஹைகோர்ட்டுக்கு யாரை சீஃப் ஜஸ்டிஸாக போடணும், ஜட்ஜாக போடணுங்கிறதெல்லாம் அவங்க சீனியாரிட்டின் அடிப்படையில் முடிவு பண்ணுவாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, மோடி அரசாங்கம் வந்தோடனே இந்த கொலிஜியன் சிஸ்டத்தை காலி பண்ணிட்டு முழுக்க முழுக்க அரசாங்கம் நியமிக்கிற ஆட்களே போடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ அரசாங்கமே நான் இவரை ஜட்ஜாக போடுவேன், இவரை ஜட்ஜாக போட மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருது அப்படின்னா இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய தனித்துவம் ஒட்டுமொத்தமாக காலியாகும். ஒரு அரசாங்கத்தின் பிடியில் இந்தியாவினுடைய நீதிமன்றங்கள் வந்து மாட்டிக்கும். இது நடக்கக்கூடாது, கொலிஜியம் சிஸ்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து கோர்ட்டு போராடிக்கிட்டே இருக்காங்க. மோடி அரசாங்கம் வந்த உடனே நிறைய பார்லிமெண்ட்ல வந்து ஸ்டாண்டிங் கமிட்டியில வந்து ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வர்றோம் ஜுடிஷியரியில் அப்படி இப்படின்னு சொல்லி பல விஷயங்களை இவங்க மாத்துறதுக்கான முயற்சியெல்லாம் பண்றாங்க. நியாயப்படி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செய்யவே கூடாது. நீதிமன்றம் அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய சிக்கலை அவங்க இன்ஹவுஸாக அதை களைய வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு. அதில் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படலையா, அதில் சில அப்பாயின்மெண்ட்ஸில் வந்து சில சிக்கல்கள் இருக்கா, வழக்குகளை வந்து பெஞ்சுகளை அலாட் பண்ணும்போது பெஞ்ச் ஃபிக்ஸிங் நடக்குதா, ஸோ இது எல்லாமே வந்து அவங்களுடைய இன்ஹவுஸ் சிக்கல்கள், அது முறைப்படி நியாயப்படி தீர்க்கப்படணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய விருப்பமா இருக்கு. அதே சமயத்தில் நீதித்துறையினுடைய தனித்துவம் மாண்பு காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லாத்துடைய பார்வையா இருக்கு. ஆனா கோர்ட்டுக்குள்ள நாம் போவேன் அப்படின்னு பாஜகவோ அரசாங்கமோ மோடியோ உள்ள போய் உட்காரக்கூடாது, இது மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடிஞ்சிடும் அப்படின்னு மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாமே தொடர்ச்சியாக கருத்து தெரிவிச்சுட்டே இருக்காங்க. இது குறித்து மிகப்பெரிய விவாதம் கடந்த 4-5 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக 2019 பெரிய விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கு கவர்னர் கையெழுத்து போடாமல் இழுத்தடிச்சார். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப மோசமாக இழுத்தடிச்சார். 5 வருஷமா கையெழுத்து போடாமல் பல மசோதாவுக்கு வச்சிருந்தார். நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, ஒரு மாநிலத்தினுடைய சட்டமன்றம் மசோதாவை கொடுத்தா கையெழுத்து போடாமல் நீங்க இழுத்தடிக்க கூடாது. முதலமைச்சர், மினிஸ்டர்ஸ், எம்எல்ஏக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மசோதாவை கொண்டு வர்றாங்க. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் கொண்டு வந்த எல்லா மசோதாவுமே பல்கலைக்கழகம் சார்ந்தது, மாணவர்கள் சார்ந்தது, கல்வி சார்ந்தது. இந்த மசோதாவுக்கு இவங்க ஏன் கையெழுத்து போடாமல் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு வந்து நேரடியாகவே வந்து பிரசிடென்ட் கவர்னர் கையெழுத்து இல்லாமல் அதை பாஸ் பண்ணிடுறாங்க. இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. பாஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இது மாதிரி மசோதாவை ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறது, ரெண்டாவது முறை மசோதா வந்தோடனே ஜனாதிபதிக்கு அனுப்புறது, இதெல்லாம் வந்து இல்லீகல் அண்ட் ஆர்பிட்டரின்னு சொன்னார். இதை பார்த்த உடனே தான் கவர்னரும் இந்தியாவினுடைய ஜனாதிபதியும் பயந்துட்டாங்க, என்னப்பா இப்படி இல்லீகல்னு சொல்லிடுச்சு கோர்ட் அப்படின்னு. பிற்பாடு அந்த மசோதாவை வந்து அவங்களே சட்டமாக மாற்றினாங்க. அதை நம்ம எல்லாரும் பார்த்தோம், எல்லாரும் கொண்டாடணும். இந்த சூழ்நிலையில் அவங்க வச்ச ஒரு முக்கியமான செக் என்ன அப்படின்னா, கவர்னராக இருந்தால் ஒரு மாதத்துக்குள்ள, அதே சமயத்தில் பிரசிடெண்ட்டாக இருந்தால் 3 மாதத்துக்குள்ள வந்து மசோதாக்கள் குறித்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே ஜட்ஜ்மெண்ட்டில் அறிவிச்சாங்க. அப்படி அவங்க ஜட்ஜ்மெண்ட்டில் அறிவிச்சிக்கக்கூடிய அந்த காலக்கெடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலக்கெடுவை தான் நேற்றுக்கு வந்து ஜனாதிபதி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க இல்லையா, அந்த கேள்விக்கெல்லாமே வந்து வெளிப்படையாக வந்து கவாய் வந்து பதில் சொல்லியிருக்காரு.
நியாயப்படி வந்து முர்மு என்ன கேள்விகள் எழுப்புறாங்க அப்படின்னா, ஒரு கவர்னருக்கு ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சகமோ இல்லை மாநிலத்தினுடைய சட்டமன்றமோ வந்து டிக்டேட் பண்ண முடியுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. நியாயப்படி பார்த்தா மசோதா குறித்து ஒரு சட்டமன்றத்துக்கு அதீத அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதா யதார்த்தமான ஒரு விஷயம். முதல் தடவை அனுப்பும்போது அவர் கையெழுத்து போடலை அப்படின்னா திரும்பவும் சட்டமன்றம் வந்து நிறைவேற்றி அனுப்பிச்சா கண்டிப்பாக கையெழுத்து போடணும். கான்ஸ்டியூஷன் அதான் சொல்லுது. குறிப்பாக இன்னொரு விஷயம் என்ன பேச வர்றாங்க அப்படின்னா, கவர்னரோ ஜனாதிபதியினுடைய நடவடிக்கைகள் மீது ஜுடிஷியரியா உள்ள வர முடியுமா அப்படிங்கிற கேள்விகளை வந்து தொடர்ச்சியாக வந்து இவர் எழுப்பியிருக்காங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியாவில் வந்து கான்ஸ்டியூஷன் தான் பெருசு, கான்ஸ்டியூஷன் தான் அல்டிமேட். இங்கே வந்து பியூரோக்ரஸியோ ஜுடிஷியரியோ இல்லை எக்ஸிக்யூட்டிவோ இதெல்லாம் தாண்டி கான்ஸ்டியூஷனை பாதுகாக்கக்கூடிய வேலிடேட் பண்ணக்கூடிய பொறுப்பு நீதிமன்றத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசியிருக்காரு. அப்போ என்ன அர்த்தம் என்னன்னா, அது கவர்னராக இருந்தாலும் சரி ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் மீறினீங்கன்னா நாங்கள் உள்ளே வருவோம் அப்படின்னு அடித்து பேசியிருக்கிறார் BR Gavai. இது வந்து இந்தியா முழுக்க இன்னைக்கு வந்து பேசுபொருளாக மாறி இருக்கு. இது மாதிரி அரசாங்கத்தினுடைய சிக்கல்கள் குறித்தும் அரசாங்கம் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் குறித்தும் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார் BR Gavai. அவர் பேசி முடிச்சுட்டு என்ன பண்றார் அப்படின்னா, அம்பேத்கருடைய நினைவிடத்துக்கு போறார். அந்த அம்பேத்கருடைய நினைவிடத்துக்கு அவர் போகும்போது ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இவரை ஏர்போர்ட்ல வந்து வரவேற்காத அந்த பாஜக அரசனுடைய அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. வேற வழியே கிடையாது, இவர் பொது வெளியில் இதை பற்றி பேசுவார் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. அவர் வெளிப்படையாக ஓப்பனாக பேசிட்டார். நான் ஒரு சிஜிஐ ஒரு மாநிலத்துக்கு வந்திருக்கேன், ஏன் வரல அப்படிங்கிற கேள்வி அவர் முன் வச்சிட்டார். வச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா, இவர் அந்த மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சைத்திய பூமின்னு சொல்லக்கூடிய அம்பேத்கரனுடைய நினைவிடத்துக்கு போறார். அம்பேத்கர் அங்கே தான் புத்த மதத்தை தழுவுனதுக்கு பிறகு இறந்த உடனே அங்கே தான் வந்து அடக்கம் பண்ணப்படுறார். ஸோ அங்கே போன உடனே மகாராஷ்டிராவுடைய சீஃப் செக்ரட்டரி சுஜாதா சைனிக் வந்திருக்காங்க, director general of police Rashmi Shukla வந்திருக்காரு, மும்பை போலீஸ் கமிஷனர் தேவ் பாரதி வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து நின்னுட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க. ஐயா நான் வந்துட்டேன், என் மேலே எந்த நடவடிக்கை எடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே கத்தி கதறியிருக்காங்க. அதை பார்த்தாலே நமக்கு தெரியுது, அந்த விஷுவல்ஸ் பார்த்தாலே தெரியுது, ஒரு விதமான முகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தடுமாற்றத்தோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இவர் வர்றாரு, முக்கியமான ஒரு தலைமை நீதிபதி, இவரை வரவேற்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அஜெண்டாவோட செயல்பட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தர் வரலாம் கூட பரவாயில்ல, இப்போ டிஜிபி வரல, முக்கியமான வேலையாக போயிட்டாரு, இல்லை சீஃப் செக்ரட்டரி ஏதோ ஒரு வேலையாக போயிட்டார், இல்லை கமிஷனர் வரலன்னா கூட பரவாயில்ல, 3 பேருமே தவிர்த்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியினுடைய மாண்பையும் போர்ட்ஃபோலியும் அசிங்கப்படுத்துகிற மாதிரியான வேலைகளை அவங்க செஞ்சாங்க. கடைசியில் நீதிபதியை வெளிப்படையாக பேசுனதுக்கு பிறகு தெரிச்சு ஓடி வந்து இன்னைக்கு கைகட்டி நின்றுருக்காங்க. அப்போ நேற்று நடந்த சம்பவத்தை ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது BR கவாயினுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள் கண்டிப்பாக மோடி அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா வெளிப்படையாக அவர் பேசுகிறார், கான்ஸ்டியூஷன் பெஞ்சை அமைச்சிருக்கிறார். 5 பேர் கொண்ட ஒரு கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் உட்காந்து முர்மு, அதாவது இந்தியாவினுடைய ஜனாதிபதி, உச்சநீதிமன்றத்துக்கு 14 கேள்விகளை அனுப்பிச்சிருக்காங்க. அந்த 14 கேள்விகளுக்கும் வெகு விரைவில் இந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் பதில் கொடுக்க போறாங்க. அந்த பதில் கண்டிப்பாக நெத்தி அடியான பதிலாக தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கவர்னருக்கும் சரி அதே மாதிரி ஜனாதிபதிக்கும் ஒரு கடிவாளம் போட்டதை போல மசோதா குறித்து குறிப்பிட்ட நேரத்திற்குள் குறிப்பிட்ட காலத்திற்குள் நீங்கள் கையெழுத்து போட வேண்டும் என்று ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லிட்டாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஸ்டாம்பை குத்திட்டார். இப்போ இதை எப்படியாவது உடைக்கணும் அப்படின்னு இந்த பாஜக மோடி அரசாங்கம் வந்து எப்படியாவது ஜனாதிபதியை தூண்டி விட்டு பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. இன்னைக்கு பிஆர் கவாய் பேசுறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா பவர் அப்படிங்கிறது மூணுக்கு ஈக்குவல் தான். இந்த மூணுக்குமே தலையாய சக்தி கான்ஸ்டியூஷன். அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உச்சநீதிமன்றத்துக்கு இருக்குது. இது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவான விஷயமா இருக்குது. நாம பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து பிஆர் கவாய் இந்த பாஜக அரசாங்கத்திற்கு என்ன பாடத்தை கற்பிக்க போறார் அப்படின்னு. நேற்று பேசுனதே பார்த்தீங்கன்னா அவர் உண்மையிலே வந்து ஒரு பெரிய பாடமே எடுத்திருக்கிறார். 201, 120, 361 இது மாதிரி எல்லா கான்ஸ்டியூஷனில் வந்து அடிப்படைகளை மையமாக வச்சு முர்மு கேட்ட கேள்விகளுக்கு பல்வேறு ஆங்கிள் வந்து அவர் பதில் சொல்லியிருக்காரு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை உச்சநீதிமன்றம் என்ன இறங்குறாங்க, முர்முவினுடைய கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க, கவர்னர் ஜனாதிபதி இவங்களுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த காலக்கெடு அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டியோட நிற்க போகுது அப்படின்னு.